நல்லா தூ- அதை தான் சொன்னேன், தூங்கிட்டு தான் இருந்தான். ராத்திரி வந்து நல்லா தூங்கி எஞ்சி போனாங்க, நன்றி. கொஞ்சம் அடுத்த போட்டி மூன்றாம் சுற்று. அடுத்த போட்டி திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி. திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். அதனைத் தொடர்ந்து உலகன்குளம் ஏ புலவன்குடியிருப்பு.
ராம்ஜியை
ராம்ஜி ரொம்ப அவசரப்படுறான்.
உலகன்குளம் காமராஜர் நற்பணி மன்றம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மின்னலி கபடி போட்டி. முதல் பரிசாக ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர் ஐ முருகப்பெருமாள், பூதத்தான் குடியிருப்பு. இரண்டாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்குபவர் ஏ துரைசாமி நாடார், பிரபல தொழிலதிபர், மேலச்செவல், சொக்கலிங்கபுரம். மூணாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் சின்னத்துறை, தொழிலதிபர், மேலோப்பூர்ணி. நான் ஒளி ஒளி அமைப்பு எம் தனசிங், உலகன்குளம், பில்டிங் கான்ட்ராக்டர். நடுவர் ஜி ரஞ்சித் விசுவாசம், உலகன்குளம், பில்டிங் கான்ட்ராக்டர். பந்தல் ஒய் ஞானசேகர், சயின்டிபிக் அட்வைசர், இடையன்குளம்.
இரு அணிகளும் சம புள்ளிகள் இரண்டு இரண்டு.
டி ஷர்ட் மேடை ஜெனிஸ் டிஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன், உலகன்குளம். பொன்னாடை எஸ் ரதீஷ், வீரவநல்லூர். வெடி ஜான், தெய்வநாயகப்பேரி. குடித்தண்ணீர் சிக்கந்தர், இடையன்குளம். கேமரா திரவியமோகன், ஊராட்சி மன்ற தலைவர், உலகன்குளம். மேளம் ஆல்பர்ட், ஓடகரை. சிறப்பு நன்கொடை கோயில் பிள்ளை பாண்டியன், பஞ்சாயத்து தலைவர், இடையன்குளம். இளைய பெருமாள், பஞ்சாயத்து தலைவர், திருவிருத்தாம்புள்ளி. ஜானகி, பஞ்சாயத்து தலைவர், வெங்கட்ரங்கபுரம். தங்கம், கேபிள் ஆபரேட்டர், பூதத்தாங்குடியிருப்பு. செல்லத்துரை, சடையபுரம். யோசேப்பு, தெய்வநாயகப்பேரி. ஜெயபால், இடையன்குளம்.
மீண்டும் சம புள்ளிகள் மூன்று மூன்று.
ஜெப ஜெபகிதியோன், உப்புர்ணி. சாமுவேல் பாக்கியராஜ், ஓடகரை. பாஸ்கர், உலகன்குளம். ராமதாஸ், உலகன்குளம்.
பிடிச்சிட்டு விடுதான் பாருங்க ராம்ஜி.
செல்வகுமார், உலகன்குளம். பிரிங்கிள், இடையன்குளம். முத்துக்குமார், பிள்ளைகுளம். திரு ஞானராஜ், பில்டிங் கான்ட்ராக்டர். நான்காம் வெ- பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு ராமன், ஸ்ரீகோவிந்தபேரி, பில்டிங் கான்ட்ராக்டர். ஐந்தாம் பரிசு எம் வெற்றித்துறை, கீழ உப்புர்ணி. ஆறாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் we Joel, BSNL fibre net, Ulagankulam. ஏழாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் பி தாவித் ராஜா, பில்டிங் கான்ட்ராக்டர், உலகன்குளம். எட்டாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் we Francis John, sales consultant, Meenakshi Honda T V K, Ulagankulam. நன்றி.
ஆறு நான்கு இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் உலகன்குளம் பி அணியினர். ஆறு நான்கு இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் உலகன்குளம் பி அணியினர். மீண்டும் சம புள்ளிகள் ஆறு ஆறு. இரு அணிகளும் சம புள்ளிகள் ஆறு ஆறு. ஜெயிக்க போறது யாரு? ஒரு வெகுமதி புள்ளி.
பழம் இருக்குல்ல, ஆமா, அந்த வேறத்துல அவன் எல்லாரும் ஒரு டீமா, அதுக்கு அவன் அதுக்கு சின்ன ஒரு டீம் சும்மா போட்டு ஆமா, சும்மா அந்த டீம் கூட சும்மா கை கொடுத்து நிற்காது.
இப்போ நான் கேட்டான் பாரு.
மேட்ச் ஆரம்பிச்சாலும் கை கொடுத்துட்டாங்க. ஒருத்தர் ரைடு வந்தா கை கொடுத்து நிற்காங்க.
எட்டு ஆறு இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் உலகன்குளம் பி அணியினர். மீண்டும் சம புள்ளிகள் இரு அணிகளும் எட்டு எட்டு.
ஆட்ட நேர இடைவேளையின் போது ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் எட்டு புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் உடன்குளம் பி பன்னிரெண்டு புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டு.
வெயில் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் ரெடியாக இருங்க.
அடுத்த போட்டி திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும்.
இவ்வளோ ஃபார்மில் இருக்கும் வராமல் இருப்பான் நானே.
உடன்குடி உடன்குளம் உலகன்குளம் பதினேழு புள்ளிகளும் ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் எட்டு புள்ளிகளும். ஸ்கோர் பதினேழு எட்டு ஃபேவர் ஆஃப் உலகன்குளம்.
அடுத்த போட்டி திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி.
பத்து பத்தொம்போது ஃபேவர் ஆஃப் உலகன்குளம். உலகன்குளம் பத்தொன்பது புள்ளிகளும் ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் பத்து புள்ளிகளும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த போட்டி திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். அதனைத் தொடர்ந்து உலகன்குளம் ஏ புலவன் குடியிருப்பு தயாராக இருக்கவும்.
Third raid Ulagankulam third raid. ஆட்டத்தில் கடைசி மூன்று நிமிடம். உலகன்குளம் பி அணியினர்.
திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி தயாராக இருக்கவும். திருவிருத்தாம்புள்ளி அயன் சிங்கம்பட்டி.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
சிங்கம்பட்டி ரெடியா இருங்க, அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான்.